நம்ம இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், ஒரு சாங்கில் வந்து எல்லாரையுமே வந்து திரும்பி பார்க்க வச்சாங்கங்க ஒரு பாட்டில். எஸ், நம் நல்லா தமிழ் பேசுகிற பொண்ணு, நம்ம தமிழ் பொண்ணு, திருச்சிக்கார பொண்ணு, leading actress coming up in Tamil industry அப்படிங்கும் போது ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு. இந்த படத்தில் ஒரு ப்ராமிசிங்கான ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. Yes, a beautiful actress Preity Mukhundhan to kind and share few words with us.
Um, எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த புது வருஷத்தில் நான் முதல் முதலாக உங்கள் எல்லாரையும் தான் சந்திக்கிறேன். ஸோ அதுவும் இந்த பிரம்மாண்டமான படத்துக்காக. ஸோ அதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ ஒரு பெரிய பிரம்மாண்டமான படத்தில் ஒரு ஆன்சாம்பிள் காஸ்டோட, இவ்வளோ இண்டஸ்ட்ரியில் இருக்க வெட்டரன்ஸோட நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். So thank you Vishnu, thank you to மோகன் பாபு sir, thank you to the director sir. இந்த டீம் வந்து என்னை ரொம்ப ஃபேமிலி மாதிரி வச்சு ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. Um, இது இந்த ஷூட்டிங் ப்ராசஸ் வந்து எனக்கு வாழ்க்கையிலே ரொம்ப மறக்க முடியாத ஜேர்னியாக தான் இருந்தது. Um, நான் கற்றுக்கிறதுக்கு நிறையா இருந்தது. ஃபஸ்ட்டு நான் ஆக்டிங்கில் தான் இறங்கினேன். இந்த படத்தை எப்படி எடுக்கிறாங்க, ஒரு படத்துக்கு பின்னாடி என்னெல்லாம் போகுது, அதுவும் இவ்வளோ பெரிய எப்பிக்கில் எப்படி எல்லா டிபார்ட்மெண்ட்டில் இருக்க வேறு வேறு டெக்னீஷியன்ஸும் ஆர்டிஸ்ட்ஸும் ஆக்டர்ஸும் எல்லாருமே எப்படி க்ரியேட்டிவாக ஒன்று சேர்ந்து அழகாக ஒரு அவுட்புட்டை அந்த ஒரு சீனுக்காகவோ ஒரு ஒரு மூவிக்காகவோ கொண்டு வராங்கன்னு பார்க்க அஹ் கொண்டு வராங்கன்றதை பார்த்ததுக்கப்புறம் தான் I would say எனக்கு ஃபில்ம் மேக்கிங் மேலேயே ஒரு பெரிய அஹ், ஒரு ஃபேசினேஷன் வந்துடுச்சு. Um, இந்த படத்தில் எனக்கு கற்றுக்கிறதுக்கு நிறையா இருந்தது. அண்ட் உண்மையாகவே டீமில் இருக்க எல்லாருமே ரொம்ப எஃபர்ட் போட்டு um, அவங்க அவங்க கிட்ட இருக்க எல்லாத்தையும் கொடுத்து um, ரொம்ப பேஷனேட்டாக அந்த படத்தை எடுத்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக பா பார்ப்பீங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you.
Thank you so much and all the very best.